கிரியைகளிலேயே பிரதானமான ஒரு கிரியை இயேசுவின் ஊழியம். அதுல ஜப ஊழியம், பத்து பைசா செலவில்லாத ஒரு ஊழியம் ஜப ஊழியம். அதுல கரெக்டா இருந்தா டாப் லெவல்ல. நான் ஊழியத்துக்கு வருவேன்னு நினைச்சு கூட பார்க்கல, ஏசப்பாவே கூப்பிட்டார். நான் படிச்ச படிப்புக்கும் நான் செய்யற காரியத்துக்கும் சம்பந்தமே இல்லை. நான் படிச்சது I T I electrician. இந்த கரண்ட் ப்ராப்ளம், ஆம்பிளிஃபயரு, லொட்டலோஸுக்கு ஒயரிங், ஃபேனு கீனு, இந்த இந்த படிப்பு ஐடிஐ எலக்ட்ரீஷியன். வெளிநாட்டில் நல்லா வரவேற்பு. அதெல்லாம் குப்பையும் தூசியுமா தூக்கி விசிறி போட்டு தான் இயேசு கிறிஸ்து ஊழியத்துக்கு வந்தேன். பைபிள் காலேஜ் பக்கம் அந்த பக்கம் கூட போனதில்லை, சும்மா ஒரு ஓரமா கூட போய் நின்னதில்லை. ஆனா இன்று வரை எத்தனையோ பைபிள் காலேஜில் சிறப்பு செய்தி கொடுக்க, வேத பாடம் நடத்த, இயேசு வருகை, பரலோகம், நரகம், குடும்பம், கவுன்சிலிங் ஸ்பெஷலா கூப்பிடுறாங்க. ஹீலிங் குருசேட், நற்செய்தி கூட்டங்கள் தான் பிரதான ஊழியம். அது மட்டுமல்ல, தெரு தெருவா கிராமம் கிராமமா போய் நாங்க பேசுறோம். இப்போ போன வாரம் கூட மகாபலிபுரம் பக்கம் சின்ன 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 கிராமம், ஸ்ட்ரேஞ்சர் பாக்ஸ் ஸ்பீக்கர் வச்சு கார் மேல வச்சுட்டு தெருவுல பாட்டு பாடி ஸ்தோத்திரம் பண்ணி ஜனங்களை வர வச்சு சுவிசேஷத்தை அறிவிக்கிறோம். இருபது தடவை மலேசியா, சிங்கப்பூர், இலங்கைக்கு கூட போய் வந்திருக்கிறோம். இவ்வளவு தூரம் போய் வந்துட்டுமே, எதுக்கு கிராமத்துல போய் நிக்கணும்? கிடையாது, அந்த எண்ணமே வரக்கூடாது. அதுல ஒரு எஃபெக்ட் இருக்குது, அதை விடவே கூடாதுன்னு நாங்க செய்யறோம் இன்னைக்கு வரைக்கும். கைப்பிரதி ஊழியம், எங்க போனாலும் கைப்பிரதி வச்சிருப்பேன். எங்க நிக்க, என் மனைவி ஒரு துணி ஏதோ எடுக்க போறாங்க கடைக்குன்னா, நீ போய் எடுத்துட்டு இந்த பணம் எடுத்துட்டு வா மெதுவான்ட்டு அங்கே கடைக்கு வெளியே நின்று கைப்பிரதி கொடுத்துருவேன் எல்லாருக்கும். பிரைஸ் லார்ட், ஹல்லேலூயா. எதையாவது அதான் கிரியை, நற்கிரியை. நீ சுவிசேஷத்தை அறிவிப்பதே ஒரு நற்கிரியை, நீ கைப்பிரதி கொடுப்பது ஒரு நற்கிரியை. பாஸ்டோடு சேர்ந்து ஒரு கிராமத்துக்கு போ, நீ ஒண்ணும் பண்ண வேணாம், கூட நில்லு, அதுவே நீ ஊழியம் செஞ்ச மாதிரி. அல்லேலூயா சொல்லுங்க. விடக்கூடாது. எத்தனையோ போராட்டம், பிரச்சனை, கிறிஸ்தவங்களுக்கு விரோதமா கண்டுக்கவே கூடாது. நம்ம ஊழியத்தை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். யாரும் அதுக்கு பயந்து ஓடக்கூடாது. இந்த மிஷனரிமார்களுடைய வாழ்க்கை வரலாறு பாருங்க, எத்தனை போராட்டம் தடை இந்த பத்து வருஷமா அவங்க அவங்க பணியை செஞ்சுன்னு தான் இருக்கிறாங்க. அது கண்டுக்கவே கூடாது. பிசாசின் காரியத்தை கண்டு கொள்ளவே கூடாது. அவன் வெக்கப்பட்டு போயிட்டான் எப்போ. அல்லேலூயா.
நம்ம என்ன செய்யறோம்? ஆண்டவரே கர்த்தருடைய பாதத்துல விழுறோம். நம்ம ஒன்றும் கவர்மெண்டோட போராட தேவையில்ல, தர்ணா போராட்டம் இல்ல, தெருவுல உக்காந்து மறியல் பண்ணல. கர்த்தருடைய சமூகத்திலே நம்ம ஜெபிக்கிறதுனால கர்த்தர் சும்மா இருக்க மாட்டார், அசைப்பார், தேசத்தை அசைப்பார். உங்களை கொண்டு தேசத்தை அசைப்பார். நீங்க செய்ய வேண்டிய கிரியை, முதல் கிரியை என்ன? ராஜாக்களுக்காக, சேனை தலைவர்களுக்காக, மந்திரிகளுக்காக ஜெபம் செய்ய வேண்டும். ஜெபம் செய்ய வேண்டும். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு அஹ், நாலு அஞ்சு ஆறு எல்லாம் படிச்சு பாருங்க. அஹ், நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவென்றால், ராஜாக்களுக்காக, மற்றவர்களுக்காக, ஜனங்களுக்காக ஜெபிப்பது அஹ், பிதாவுக்கு பிரியமான ஒரு காரியம். பாரத பிரதமர் பேர் சொல்லி ஜெபம் பண்ணி இருக்கிறீங்களா? ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குதுல்ல? பண்ணணும். ராஜாக்களின் இருதயங்களை நீர்க்கால்களை போல மாற்றுகிறவர் நம்முடைய தேவன். கர்த்தருடைய அனுமதி இல்லாம எதுவுமே நடக்காது. எங்கள் பாரத பிரதமர் மோடி அவர்களுக்காக ஸ்தோத்திரம் சொல்லணும். தமிழ்நாட்டு முதலமைச்சருக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு மாநிலத்தின் முதலமைச்சருக்காக ஸ்தோத்திரம். வார்டு லீடர் மெம்பர்ல இருந்து நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஸ்தோத்திரம் பண்ணணும், ஜெபிக்கணும். இதான் கிரியை. நற்கிரியைகளை இயேசுவானவர் அவர் தீங்கு செய்யவில்லை, அவர் பாவம் செய்யவில்லை, அவர் வாயிலே வஞ்சனை காணப்படவில்லை, அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். நம்ம கால் எதுக்காக சுத்துதுன்னு பார்க்கணும்.